ஏலா அகங்கட்ட கூவ ஆம குஞ்சி வாயா. இந்த பதிவு யாருக்குன்னா, எல்லாம் தேனி ஈஸ்வரா உனக்கு தானே இந்த பதிவு. ஆமாம், நீ வந்து திவ்யாவை பற்றி பேசுறிய, இப்போ வந்து அவட சண்டைக்கு வரிய, முதல்ல நீ யார்? ஆ? அவன் காவோ கார்த்தி வந்து போலியான காவோ கார்த்தி வந்து அவளை ஏமாற்றிட்டு போயிட்டான், விட்டுட்டு போயிட்டான். இன்றைக்கி வந்து கத்துதே, துடிக்குதே, துள்ளுறிய, எதுக்கு? அன்னைக்கெல்லாம் நீங்கள் எங்கே ஆணியை பிடுங்க போனீங்க என் திவ்யா, என் தேனி ஈஸ்வரா? ஆ சொல்லுங்கள், திவ்யாவை பற்றி பேசுறதுக்கு உனக்கு என்னையா உரிமை இருக்குது? ஆ அவள் தான் ஒரு கிறுக்கு மெண்டல் பய உள்ள. அவன் கார்த்தி கார்த்தின்னு வாரான்ட்டு அவனை நம்பி நம்பி கழுத்தை நீட்டி வாழ்க்கையை நாசமாக்கி தொலைச்சிட்டு போகிறா. ஆமாம், நீ வந்து இந்த அளவுக்கு பேசுறியே, அவன் ஒரு பிராடுகார பையனா, நீ அதுக்கு மேலே ஒரு பிராடுகார முட்டா பயலை. இல்லை, நீ தான் அவளை நம்ப வச்சு கார்த்தி நான் தான் காவோ கார்த்தின்னு போய் சொல்லி அவளை வந்து நீ தாலி கட்டின. தாலி கட்டிட்டு 10 நாள் அவள் கூட வந்து குடும்பம் நடத்துகிற மாதிரி நடிச்சிட்டு அவளை நீ கலத்தி விட்டுட்ட. சரியா? அவள் வந்து அந்த பைத்தியக்காரி ஏன் கார்த்தி ஏன் கார்த்தின்னு வரவும் போகிறலாம் நம்பி சீரியல் அஞ்சு சின்ன பண்ணாமல் ஆகி நொந்து நூடுல்ஸ் ஆகி போய்கிட்டு இருக்கா. நீ வந்து அவளை பேசுறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, ரைட்டும் கிடையாது. சரியா தேனீஸ்வரா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீ இனிமேல் அவளை பற்றி பேசக்கூடாது. திவ்யா பற்றி பேச உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. நான் திருப்பியும் நான் சொல்கிறேன், சரியா? இனிமேல் நீ அவகிட்ட வந்து திவ்யா கிட்ட வந்து பேசினேன், அவளை பற்றி வீடியோ போட்டேன் அப்படின்னா, இல்லை நான் வந்து இனி வேறு மாதிரி ஆயிடுவேன். வேறு மாதிரினா வேறு மாதிரி ஆயிடுவேன். என்னோட இன்னொரு முகம் இருக்குது, அதை நான் உன்கிட்ட காட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன் தேனீஸ்வரா. நீ வந்து இனிமேல் திவ்யா லைஃப்பில் வரக்கூடாது, அவளை பற்றி வீடியோவும் போடக்கூடாது. உனக்கு நான் வார்னிங் எச்சரிக்கிறேன்.